கிறிஸ்து பிறப்பு காலத்திலே மற்றும் ஒரு நாள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாசற்ற குழந்தைகளது திருநாளை திருச்சபை கொண்டாடுகிறது. ஒரு அரசன் வேறு ஒரு அரசனை காண்பதா, அவனை ஏற்றுக்கொள்ள இயலுமா? இந்த கேள்வியிலே பல நூறு சிறார்களை கொன்றளித்தான் அன்று ஏரோது என்பதை இந்த நாளிலே எண்ணி பார்க்க, ஆண்டவருக்காக பச்சிளம் குழந்தைகள் அறியா நிலையிலும் தங்களது உயிரை கையளித்தார்கள் என்கின்ற திருநாளை இன்றைக்கு கொண்டாட திருச்சபை நமக்கு அழைப்பு தருகிறது. தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தை யோவானினுடைய திருமடலிலிருந்து விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் ஐந்து முதல் தொடர்ந்து அதிகாரம் இரண்டு இறை வார்த்தைகள் இரண்டு முடிய. சகோதரர் சகோதரிகளே, நாங்கள் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து கேட்டறிந்து உங்களுக்கு அறிவிக்கும் செய்தி இதுவே. கடவுள் ஒளியாயிருக்கிறார், அவரிடம் இருள் என்பதே இல்லை. நாம் இருளில் நடந்து கொண்டு அவருடன் நமக்கு நட்புறவு உண்டு என்போம் என்றால் நாம் பொய்யராவோம், உண்மைக்கேற்ப வாழாதவராவோம். மாறாக அவர் ஒளியில் இருப்பது போல் நாம் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம். மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். ஆனால் பாவம் நம்மிடம் இல்லை என்போம் என்றால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வோம், உண்மையும் நம்மிடம் இராது. மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனெனில் அவர் நம்பிக்கைக்குரியவர், நேர்மையுள்ளவர். நாம் பாவம் செய்யவில்லை என்போம் என்றால் அவரை பொய்யராக்குவோம், அவருடைய வார்த்தை நம்மிடம் இல்லை என்றாகும். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என இதை நான் உங்களுக்கு எழுதுகிறேன். ஆயினும் ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுபவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவரே மாசற்ற இயேசு கிறிஸ்து. நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே. நம் பாவங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று இருபத்தி நான்கு.
வேடர் கண்ணியினின்று தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம்.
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 ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கு எதிராக மனிதர் எழுந்தபோது, அவர்களது சினம் நம்மேல் மூண்டபோது அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள்.
வேடர் கண்ணியினின்று தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம்.
வேடர் கண்ணியினின்று தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் நீரென போற்றுகின்றோம். மறை சாட்சியரின் வெண்குழுவும் நிறைவாய் உம்மை போற்றிடுமே. அல்லேலூயா.
மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் இரண்டு பதிமூன்று முதல் பதினெட்டு முடிய உள்ள இறைவாக்கியங்கள். ஞானிகள் திரும்பிச் சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப்போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டுச் சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. ஞானிகள் தன்னை ஏமாற்றியதை ஏரோது கண்டு மிகுந்த சீற்றம் கொண்டான். அவன் அவர்களிடம் கருத்தாய் கேட்டறிந்ததற்கு ஏற்ப காலத்தை கணக்கிட்டு பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் ஆள்களை அனுப்பி இரண்டு வயதும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான். அப்பொழுது ராமாவிலே ஒரு குரல் கேட்கிறது, ஒரே புலம்பலும் பேரு அழுகையுமாக இருக்கிறது. ராக்கேல் தம் குழந்தைகளுக்காக அழுது கொண்டிருக்கிறார். ஆறுதல் பெற அவர் மறுக்கிறார். ஏனெனில் அவர் குழந்தைகளோடு அவர் குழந்தைகள் அவரோடு இல்லை என்று இறைவாக்கினர் எரேமியா உரைத்தது நிறைவேறியது. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பிலே நடந்த ஒரு சோகம், ஒரு மனிதனது பாவத்தினால் பல பச்சிளம் குழந்தைகள் மரித்து போனார்கள் என்கின்ற இந்த செய்தியைத்தான் நாம் இந்த நாளிலே வாசிக்க கேட்டோம்.
மத்தேயு நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பதிவைத்தான் நாம் இப்பொழுது வாசிக்க கேட்டோம். அந்த குழந்தைகளது நினைவாகவே இந்த நாள் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். யோவான் கூறுகின்ற வாக்கு, பாவம் நம்மிடம் இல்லை என்போமேயானால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்கின்றோம், உண்மையும் நம்மிடம் இருக்காது. நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலும் இருந்து நாம் தூய்மைப்படுத்தப்படுவோம். அவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் நேர்மை உள்ளவர் என்று கூறுகின்ற வாக்கை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக பாவம் இருக்கின்றது. உள்ளத்தினுடைய ஆழத்திலிருந்து எழுந்து வருகின்ற ஆணவமோ, அகந்தையோ, பொறாமையோ, வஞ்சகமோ, வைராக்கியமோ அந்த பாவத்தை பெற்றெடுப்பதோடு மட்டுமல்ல, கருவை உருவாக்கி அந்த நிலைப்பாடு மனிதனை பிற மனிதனை கொல்லுகின்ற அளவுக்கு, அது வார்த்தையினாலும் இருக்கலாம் அல்லது வாளினாலும் இருக்கலாம், அந்த அளவுக்கு அந்த பாவம் ஊற்றெடுக்கின்றது மனிதனுக்குள்ளாய் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் ஒவ்வொருவருமே என்னிடம் பாவம் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு நம்மை கடவுளிடம் ஒப்பு கொடுத்து என்னுடைய பாவத்தை என்னிடமிருந்து அகற்றிவிடும், என்னை பரிசுத்தமாக்கும் என்று நாம் மன்றாடினால் மாத்திரமே விடுதலையை காண முடியும். இல்லை என்று சொன்னால் அந்த பாவத்தினால் நாம் அழிவுறுவதோடு மட்டுமல்ல, நம்முடைய செயல்களால் நம்முடைய சொல்லால் நாம் பிறரையும் அழிக்கின்றோம், கொல்லுகின்றோம் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. இந்த ஏரோது மன்னனினுடைய வாழ்விலை நாம் பார்க்கின்றோம். அவன் ஆணவம் கொண்டவனாக, அதோடு மட்டுமல்ல பயம் நிறைந்தவனாக அவன் வாழுகின்றான். இந்த ஆணவமும் பயமும் அகந்தையும் செருக்கும் மமதையும் இவனை பிற சாதாரண அந்த குழந்தைகளை கொல்கின்ற அளவுக்கு அவனுக்கு துணிவை தருகிறது என்பதை நாம் இந்த நாளிலே அறிய பார்க்கின்றோம். மற்றொரு அரசனா, வேறொரு அரசன் பிறந்திருக்கின்றானா என்றால் அவனை பிறப்பிலேயே கொன்றுவிட வேண்டும் என்று துடிக்கின்றார். எனவே ஞானிகளிடம் நீங்கள் போய் பார்த்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லி சூழ்ச்சியாய் தானும் பார்த்து கொல்ல ஆசைப்படுகின்றான். ஆனால் ஞானிகளோ திசை மாறி சென்ற பின்னர் இவனுடைய அந்த அயோக்கியத்தனம், அக்கிரமமான அராஜக செயல்பாடு அங்கு இருந்த சுற்றி இருந்த மற்ற பிற எல்லா குழந்தைகளையும் கொல்ல அவன் ஆணையிடுகின்றான். பச்சிளம் குழந்தைகள், இரண்டு வயதுக்கு கீழ்ப்பட்ட அத்தனை குழந்தைகளும், அதுவும் ஆண் குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள் என்பதை விவிலியம் நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. பாவத்தை அந்த பாவத்தினுடைய தன்மையை உடனே கண்டறிந்து அது இளமையாய் இருக்கின்ற பொழுதே கிள்ளி எறிய நாம் முற்படாவிட்டால் நாமும் இத்தகைய ஒரு பெரும் பாவியான சூழலுக்கு தள்ளப்படுவோம் என்பதுதான் உண்மை. எனவே நாம் விசுவசிக்கின்ற நம்முடைய கடவுள் பரிசுத்தராயிருப்பது போல நாமும் பரிசுத்தராயிருக்கவே அவர் விரும்புகின்றார் என்பதை எண்ணி பாவத்தை அந்த பிறப்பிலேயே கிள்ளி எறிய நாம் துணிவு கொள்வோம், நம்மை ஒப்படைப்போம். ஆண்டவர் வல்லவராயிருக்கின்றார். நம்மை கழுவி சுத்திகரித்து அவரைப் போல நம்மை தூய்மை உள்ளவராய் மாற்ற அவரால் கூடும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை இந்த நாளினுடைய இறைவாக்கு சொல்லித் தருகிறது. இந்த சிந்தனையோடு நம்முடைய பாவத்தை அகற்ற துணிவு கொள்வோம். அதன் வழியாக நாமும் சாட்சியாய் மாறுவோம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.